வீடியோ வா கத்த விடாத. அந்த சோப்பு போட்டு போய் யாரு? ஏய், அந்த வீடியோ போய் சோப்பு யாரு? ஒழுங்கா மரியாதை சொன்னா வந்துரு. ஒண்ணு தாட்டி ஓர கட்டி நின்றுக்க. யார் அந்த பைக்க? சோப்பு போய் யாரியா? வாயா வாயா. ஒன்று இல்லை இரண்டுல பதிமூன்று வண்டிகள். அதை பைக் முன்னாடி போயிருக்கிறேன். சிவகங்கை மாவட்டம் கோவிலூர் கிராம யாதவ இளைஞர் மற்றும் பொதுமக்கள் சார்பாக நடுமோடிக்கு பெரியமாட்டூர் பிரிப்பு ஒன்று இல்லை இரண்டுல பதிமூன்று வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு தூத்துக்குடி மாவட்டம் விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம், இரண்டாவது மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார், மூன்றாவது புதுக்கோட்டை மாவட்டம் புதுக்கோட்டை கே ஏ அம்பா கோவிலூரை சேர்ந்த பெட்டேட்டு.
விட்டுருவோண்ணே. ரைட்டில் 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 இருங்க.
நான்காவது
கீழே இறங்கி நிப்பாட்டுண்ணே.
திருநெல்வேலி மாவட்டம் மாநில தலைவர் வீரர்கள் என் கண்ணன், ஐந்தாவது
சரிங்க, எனக்கு போட்டு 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 கடைசி உங்களுக்கு போயிட்டு வந்துடுறேன். ஆ ஏறுங்க. ம் அப்படியே ஓட்டுறேன். ம் ஏறுண்ணே. ஆ ஏறலாம். போனேன், ஏறுண்ணே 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 ஓட்டுறேன். ம் ஏறுண்ணே. உன் ஆஸ்பத்திரி வேறு பக்கத்தில் இருக்குடே. ஏடே உன் ஆஸ்பத்திரி வேற. ஆ ஆ விடுண்ணே. ஆ விடுண்ணே. லைட்டாக ஓடி லைட்டாக ஓடி. அண்ணே அங்கே ஓட்டுற மாதிரி இருந்தா சொன்னேன் முன்னாடி.
ஐந்தாவது அமர்ந்திருக்கவர் தேனி மாவட்டம் தேவாரம் பச்சாண்டவர் துணார் தேக்காட்டூர் ரவிச்சந்திரன் ஆசிரியார். ஐந்து வண்டிகள் தனியாக. ஆறாவது அமர்ந்திருக்கவர் தேனி மாவட்டம் தேவாரம் மலைசாமி மீனாட்சிபுரம் சின்ன சுருளியார். பத்து வண்டிகளுக்கு ஆறு வண்டிகள் தனியாக. கார் முருவா அப்ப கார் முருவா போ. முதல் பரிசு பெறுவதற்கு கோட்டையூர் கணேசனா, ரங்கலூர் ரங்கசாமியா, சட்டமால்புரம் செல்வமா, புதுப்பேட்டை கணபதியா? கடுமையான போராட்டம்.
போட்டு போட்டு
முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா, தூத்துக்குடி மாவட்டமா, திருநெல்வேலி மாவட்டமா, தேனி மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா? கார்படுப்பு. முதலாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார். கார் போடு, கார் போடுங்க, கார் போடு ஐயா, போடுயா, காரை போட்டுடுங்க. இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம் விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம்.
அதான் மெதானே மெதான்.
மூன்றாவதாக தூத்து திருநெல்வேலி மாவட்டம் வேலங்குளம் எம் கண்ணன். நான்காவதாக புதுக்கோட்டை மாவட்டம் புதுக்கோட்டை கே அம்பாள் கோவிலூரை சேர்ந்த முத்தையா கோனா டி எஸ்.
போட்டு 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 போட்டு
அப்போ பைக் வாங்க, பைக் வந்துருங்க. ஐந்தாவது அமர்ந்திருக்க தேனி மாவட்டம் ஒக்காண்டவர் துணை தேக்காட்டு ரவிச்சந்திரன் ஆசிரியர்.
போட்டு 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 போட்டு
அப்போ பைக் வந்துருங்க, பத்து விடாதீங்க, பைக் வந்துருங்க. முதல் பரிசு பெறுவதற்கு திருநெல்வேலி மாவட்டமா, மதுரை மாவட்டமா, தூத்துக்குடி?
வேறுங்க மெதான். போட்டேன் போட்டு போட்டு.
நான்காவது திருநெல்வேலி மாவட்ட வேளங்குளம் எம் கண்ணன் போடுதா. ஐந்தாவது ஒன்று தேனி மாவட்டம். ஒன்று இல்லை இரண்டுல பதிமூன்று வடிகள், ஐந்து வடிகள் தனியாக. அண்ணே நீ அண்ணே நீங்க அண்ணே இவர் சும்மா இருக்க சொல்பா. அப்போ நின்று தயவு உள்ள போயிருங்க. இவர் ரோடுக்கு அந்த மாதிரி இந்த மாதிரி மேற்கொண்டு ஏப்ப அப்படி இல்லையா? முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா, தூத்துக்குடி மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா, திருநெல்வேலி மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா? அண்ணே நீங்க பேசாம இருக்கிறீங்களா என்ன சொல்றியா? அப்ப நான் இறங்கி உள்ள போவா? அப்ப வீடியோ பைக் வந்துருப்ப, வீடியோ பைக் வந்துருப்பு, நான் பாத்துக்கிறேன், நீ ஏனே அவசரப்படுற? முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார். தம்பி ஏபிசி வந்திருப்பு, யார் பொறுப்பு? இரண்டாவது தூத்துக்குடி மாவட்டம் விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக முன்னேற்ற மாடு திருநெல்வேலி மாவட்ட மாநில தலைவர் வேளங்குளம் எம் கண்ணன். நான்காவதாக புதுக்கோட்டை மாவட்ட புதுக்கோட்டை கே அம்பாள் கோவிலூரை சேர்ந்த பச்சையா போனார். ஐந்தாவது அமர்ந்திருக்க மாடு தேனி மாவட்டம் ராஜ்குமார் பைக் வந்துப்பா, பைக் வந்துரு தம்பி, பைக் வந்துரு, கத்த விடாம.
போட்டு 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 போட்டு
ஒன்று இல்ல ஒன்றுல பதிமூன்று வண்டிகள் தம்பி, பைக் வந்துருங்க. ஏய், கோப்பத்துக்கு வர வந்து கொள்ளடா. அப்புறம் மரியாதை பத்தி பண்ணுங்க. வந்து
போடுனே மாடை விடுனே விடுனே அண்ணே மாடு ஒரு மாதிரி வருது விடுனே விடுனே. ஆ போட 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 போடு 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 விடுங்க. ஆ இந்த நாலு மாடு போயிருங்க. ஆ உள்ள வச்சுங்க. லெஃப்ட் சைடில் வச்சுங்க, லெஃப்ட் சைடில் வச்சுங்க.
பதிமூன்று வண்டி வீடியோ கதை வா, கத்த விடாத. இந்த சோப்பு தட்டு பைக் யாரு? ஏய், அந்த வீடியோ பைக் சோப்பு தட்டு யாருயா? ஒழுங்கா மரியாதை சொன்னா வந்துரு. ஒண்ணு தாட்டி ஓர கட்டி நின்றுக்க. யார் அந்த பைக்கு? சோப்பு தட்டு பைக் யாருயா? வாயா வாயா. ஒன்று இல்ல இரண்டுல பதிமூன்று வண்டிகள். அதை பைக் முன்னாடி போயிருக்கிறேன். சிவகங்கை மாவட்டம் கோவிலூர் கிராம யாதவ இளைஞர் மற்றும் பொதுமக்கள் சார்பாக நடுமோடிக்கு பெரியமாட்டூர் பிரிவு ஒன்று இல்லை இரண்டுல பதிமூன்று வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு தூத்துக்குடி மாவட்டம் விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம், இரண்டாவது மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார், மூன்றாவது புதுக்கோட்டை மாவட்டம் புதுக்கோட்டை கே அம்பா கோவிலூரை சேர்ந்த புத்தேது.
விட்டுருங்கண்ணே. ரைட்டில் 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 இருங்க.
நான்காவது
கீழே இறங்கி நிப்பாட்டுனே.
திருநெல்வேலி மாவட்டம் மாநில தலைவர் வீரன் என் கண்ணன், ஐந்தாவது ஒன்று தேனி மாவட்டம்.
சரிங்க, எனக்கு போட்டு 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 கடைசி மாடு போயிட்டு வந்துடுங்க. ஆ ஏறுங்க. ம் அப்படியே ஓட்டுறேன். ம் ஏறுனே.
ஆ ஏறலாம். போனேன், ஏறணே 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 ஏறணே. ம் ஏறணே. ஆ போ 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 போட்டு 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 போட்டு.
நம்ம
ஏய் ஓட்ட சொன்னேன். அண்ணே மொதல் இல்லை இல்லை போட்டு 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 கொஞ்சம் கொஞ்சம் போங்க. மெதானே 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 மொதல் மாடு விட்றேன். போகலாம் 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 போகலாம். ரெண்டா வேணே. போட்டு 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 ஓட்டுனேன்.
மாவட்டம் விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம் பள்ளிமுத்து இளங்கோ நினைவாக.
போயிடுறேன், முன்னாடி போயிடுறேன்.
இரண்டாவது உங்களுடைய புதுக்கோட்டை மாவட்டம் புதுக்கோட்டை சூரிய அம்பாள், சிவகங்கை மாவட்டம் கோவிலூரை சேர்ந்த முத்தபெருமாள்.
மெதாமா
மூன்றாவது என்னுடைய மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார். முதல் பரிசு பெரியவருக்கு தூத்துக்குடி மாவட்டம் விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம்.
போட்டு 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 போட்டு.
இரண்டாவதாக அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார். மூன்றாவதாக புதுக்கோட்டை சூரிய அம்பாள் கோவிலூரை சேர்ந்த.
நான் விளைக்கிறேன் தம்பி, நான் விளைக்கிறேன் தம்பி.
மூன்றாவதாக தூத்துக்குடி முதலாவதாக அவனியாபுரம் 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 அந்த கமிட்டி இருக்கிறது வேலை கூடாது.
ஏய் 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 ஏய்
தூத்துக்குடி மாவட்ட விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம்.
போங்க, ஏறுங்க.
மூன்றாவது ஒன்றிணைக்குமார் தூத்துக்குடி மாவட்டம் விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம்.
பார்த்து பார்த்து பார்த்து
ஒரு வாகினி பைனார் ஓட்டு வருகின்ற சாட்சி பெங்களூர் அன்புசாமி. மூன்று வெடிகள் தனியாக முதலில் எடுத்து முதலாவதாக அவனியாபுரம் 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 எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார்.
மொதல் மாடு உடனே.
தம்பி ஓட பைக் வரால.
பார்த்து பார்த்து பார்த்து. ஆ போட்டு.
அப்ப அந்த வெள்ளக்கட்டை யாரு சைடுல ஒரு பைக்கு வாங்கப்ப. முதலில் கொடி எடுத்த முதலாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார்.
என்ன ஒரு மைல் இருக்கா?
ஓட்டு வருகின்ற சாமி கோட்டையூர் கணேசன் ஆனந்தா.
ஒரு மைல் இருக்குமா? ஒரு மைல் இருக்கா? ஓட்டுங்க ஓட்டுங்க ஓட்டுங்க.
இரண்டாவதாக ஆசிரியர்
மெதுவானே மெதுவானே மெதுவானே.
மூன்றாவதாக விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம். மூன்று வண்டிகள் தனியாக. கார் மெதுவா, கார் மெதுவா, வீடியோ வரா. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ்ஏஆர் மோகன் சாமிக்குமார். இரண்டாவது தேனி மாவட்டம் தேவாரம் முச்சாண்டவர்த்தனை புதுக்கோட்டை மாவட்டம் தேக்காட்டு ரவிச்சந்திரன் ஆசிரியர். மூன்றாவது தூத்துக்குடி மாவட்டம் ஒரு விளையாட்டு கழகத்துடைய செயலாளர் விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம் வெளிமுத்து இளங்கோ நினைவாக மூன்று வண்டிகள் கடுமையான போராட்டம். அப்போ வீடியோ கையை முடிய போற நேரம் வீடியோ வந்து முதல் பரிசு பெறுவதற்கு கோட்டையூர் கணேசனா வருத்தநாடு ரேனா வெங்கலூர் அங்குசாமியா.
மெதுவானே மெதுவானே மெதுவானே.
பதிமூன்று வண்டிகளிலே மூன்று வண்டிகள் தனியாக.
ஏய் போட்டாலாம் போட்டாலாம் போடா போடா அங்கிட்டு போய் நிப்பாட்டுடா.
அடையாளம் பண்றியா? அப்போ விழா கமிட்டி நீங்க வாங்க முதல்ல. விழா கமிட்டி வாங்க.
மெதுவானே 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 மெதுவா மெதுவா மெதுவா.
வீடியோ தெரிஞ்சிடலாமா? விழா கமிட்டி முதல்ல இங்க வாங்க. தம்பி கோப்புக்கு நானு டேய் ராஜா, அட ராஜா வந்து விடுறா. யார்? முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ்ஐஆர் மோகன் சாமிக்குமார்.
ஓட்டிக்க ஓட்டிக்க ஓட்டிக்க.
இரண்டாவது தேவார முத்தாண்டவர் தேக்காட்டு ரவிச்சந்திரன் ஆசிரியர். மூன்றாவது தூத்துக்குடி மாவட்டம் விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரா எலும்புக்கு வாங்கினி பைனார். மூன்று வண்டிகள் தனியாக. அப்போ வீடியோ வாங்க. அட வீடியோ வாங்க. கமிட்டி விழா கமிட்டி நீங்க வாங்குங்க. கோப்புக்கு என்ன வந்து நீங்க கார ஓட்டுவாங்க. மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கிற அவனியாபுரம் எஸ்ஐஆர் மோகன் சாமிக்குமார்.
Karaikudi news three sixty இணையதள தொலைக்காட்சியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.